காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி நூற்றி எழுபத்தி இரண்டு. குடும்ப கட்டுப்பாடும் பெண் தொகை பெருக்கமும். எல்லாவற்றுக்கும் மேலாக இப்போது குடும்ப கட்டுப்பாடு என்று அசங்கியமாக பல காரியங்களை தண்டோரா போட்டுக்கொண்டு பண்ணுகிறார்களே, இதற்கு அவசியமே இல்லாமல் தன்னால் இயற்கையாகவே குழந்தைகள் பிறப்பது ரொம்பவும் மட்டுப்படும். முடிந்த மட்டில் சமைத்த ஆகாரங்களுக்கு பதில் பழங்களை சாப்பிடுவது, சாஸ்திரப்படி நிஷேதமான நாட்களில் பிரம்மச்சரியத்தோடு இருப்பது என்பதாக தம்பதிகள் இருக்க ஆரம்பித்துவிட்டால் ஆர்டிஃபிஷியலாக குடும்ப கட்டுப்பாடு செய்ய வேண்டிய அவசியமே ஏற்படாது. இங்கே இன்னொரு விஷயம் சொல்கிறேன். பொதுவாக பாப்புலேஷனை குறைக்க வேண்டும் என்கிற அபிப்பிராயத்தோடு இது சம்பந்தமில்லை என்று தோன்றினாலும் உண்மையில் சம்பந்தம் உள்ளதுதான். வரதட்சணை பிரச்சினைக்கு சொல்யூஷன் நான் சொல்ல வந்த விஷயம். வரதட்சணைக்கும் பாப்புலேஷனுக்கும் என்ன சம்பந்தம்? பாப்புலேஷனில் பெண் பிரஜைகளின் விகிதாச்சாரம் ஜாஸ்தியானதால் தான் வரதட்சணை பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. பொருளாதார சாஸ்திரப்படி குறைச்சலாக உள்ள சரக்குகளுக்குத்தான் கிராக்கி ஜாஸ்தி. இதன்படி பாப்புலேஷனில் புருஷ பிரஜைகள் குறைவாகி பெண்கள் அதிகமாக ஆரம்பித்த போதுதான் பெண்களுக்கு சம எண்ணிக்கையில் பிள்ளைகள் இல்லாததால் பெண்ணை பெற்றவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு வரதட்சணை கொடுக்கிற பழக்கம் ஏற்பட்டது. இது சமீப கால வழக்கம்தான். இது ஏற்பட்ட சந்தர்ப்பத்தை நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் வெள்ளைக்கார ஆட்சி ஏற்பட்டு பிராமணர்கள் குமாஸ்தாக்களாக நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு வெறுமனே பேனாவால் உழுகிற வேலைகளை ஆரம்பித்த பின்தான் இந்த நிலை உண்டானதாக தெரிந்தது. அதாவது உடல் வருந்த இவன் யக்ஞ கர்மானுஷ்டானம் பண்ணின காலம் போய் உட்கார்ந்து உத்தியோகம் பண்ண ஆரம்பித்த பின்தான் இவனுக்கு புருஷ பிரஜைகளை விட அதிகமாக பெண் குழந்தைகள் பிறக்க ஆரம்பித்தன. கடைசியில் அவன் விளைவாக பிள்ளைகளுக்கு கிராக்கி ஏற்பட்டு வரதட்சணை என்கிற பெரிய களங்கம் உண்டாகிவிட்டது. யக்ஞம் மட்டுமில்லாமல் பூர்த்த தர்மம் என்ற பெயரில் முன்காலங்களில் பிராமணன் சோசியல் சர்வீஸ் செய்தபோது வெட்டுவது, கொத்துவது, உழுவது முதலான காரியங்களில் மற்றவர்களோடு ஓரளவு பங்கு எடுத்துக்கொண்டு சரீர சிரமம் நிறையப்பட்ட வரையில் அவனுக்கு ஆண் பிரஜையே அதிகமாக பிறந்தது. இப்படி நான் சொல்வதற்கு பலம் தருவதாக இன்னொன்றும் சொல்கிறேன். முன்பு பிராமணர்களிடம் மட்டும் இருந்த வரதட்சணை வழக்கம் மெதுவாக இப்போது மற்ற சில ஜாதியார்களிடமும் ஏற்பட்டு வருகிறதல்லவா? இவர்கள் யார் என்று பார்த்தால் அநேகமாக இவர்களும் சரீர உழைப்பை விட்டுவிட்டு உட்கார்ந்து வேலை பார்க்கிற முறைக்கு திரும்பினவர்களாகவே இருக்கிறார்கள். ஆனபடியால் இப்போது ஆபீஸ்களில் வேலை செய்கிறவர்களும் லீவு நாட்களிலாவது குளம் வெட்டுவது, ரோடு போடுவது, கோவிலுக்கு மதில் கட்டுவது முதலான சோசியல் சர்வீஸ்களை உடல் வருந்த பண்ணினால் ஆண் பிரஜைகள் அதிகம் பிறந்து முடிவில் வரதட்சணை பழக்கம் தொலையும் என்று நினைக்கிறேன். ஆனால் அது வேறு சப்ஜெக்ட். இந்திரிய சுகத்திலும் விவஸ்தை வேண்டும் என்பதில் ஆரம்பித்தேன்.